ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த நார்த்தங்காய் எப்போவுமே கிடைக்காதுங்க. இது ஒரு சீசனில் தான் கிடைக்கும். நம்ம வீட்டுக்கு எப்போவும் கீரை கொடுக்குறவர் இன்றைக்கி நாரதங்காய் கொண்டு வந்தார். காய் வாங்கும் பொழுது நல்லா அழுத்தமாக இருக்குதான்னு தொட்டு பார்த்து வாங்கணும். கொலகொலன்னு இருக்கிற காயை வாங்கினா ஊறுகாய் கெட்டுடும். காயை ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு தண்ணியை ஊற்றி ஒன்று ஒன்றா நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். பாதி ஊறுகாவை உப்பு போட்டு வச்சிடலாம், பாதி ஊறுகாவை தாளிக்கலாம். இந்த ஊறுகாவை ப்ரிப்பரேஷன் பண்ணோன்னா நல்லா வெயில் அடிச்சதுன்னா 4லேருந்து 5 நாள் தேவைப்படும். ஒரு இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றி நம்ம கழுவி வச்சுருக்க காய்களை உப்பு சேர்க்காம 1/4 மணி நேரம் வேக வைக்கலாம். இது போல் வேக வைக்கிறப்ப தான் இந்த ஊறுகாவில் இருக்க கசப்பெல்லாம் வெளியே போகும். 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. காய் வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். கலர் சேஞ்ச் ஆகி பாருங்கள், காயை நல்லா வெந்துடுச்சு. மெதுவாக ஒவ்வொரு காயாக தண்ணி இருத்துட்டு எடுத்து தட்டில் வச்சு ஆற வச்சுக்கலாம். இப்போ எல்லா காயும் ஓரளவுக்கு ஆறிடுச்சு. ஒரு சுத்தமான காட்டன் துணியை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு காயாக நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். தண்ணி இருக்கக்கூடாது, சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கலாம். நல்லா தொடச்சி எடுத்த காய்களை ஊறுகாய் நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அது மாதிரி துண்டுகளாக வெட்டி போட்டுக்கலாம். கடையிலலாம் ஊறுகாய் வாங்கும்போது 2 காய் வச்சு ஒரு பாட்டில் ஊறுகாவை தயார் பண்ணிவிடுவாங்க. இப்போ எல்லா காய்களையும் கட் பண்ணி எடுத்துட்டோம். ஊறுகாய்லாம் எப்போவுமே பீங்கான் ஜாடி அல்லது பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வச்சாதான் நீண்ட நாள் கெடாமல் நல்லாயிருக்கும். நம்ம அலுமினிய பாத்திரமோ அல்லது ஸ்டீல் பாத்திரத்துலேயோ போட்டோம்னா பாத்திரம் வீணாயிடும். மொத்தம் 15 காய், ஒரு 1/4 கிலோ உப்பு போடலாங்க. 3 கரண்டி உப்பு போட்டேன். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் கூட சேர்த்துக்கிட்டேன். அதையும் போட்டு நல்லா கலந்து வச்சுட்டேன். இந்த ஊறுகாய் ப்ரிசர்வேஷனுக்கு முக்கியமாக தேவை கல் உப்பும் மஞ்சத்தூளும் தான். அதை கரெக்டான அளவில் சேர்த்து வச்சோம்னா வருஷக்கணக்கில் கெடாமல் இருக்கும். உப்பும் மஞ்சத்தூளும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு நாளெல்லாம் நல்லா ஊற வச்சிடலாம். அடுத்த நாள் ஊறுகாவை எடுத்து பார்க்கும் பொழுது நல்லா ஊறுகாய் ஊறி இருந்தது. இந்த ஊறுகாவை கைப்படாமல் கரண்டி வச்சு மேலும் கீழும் நல்லா கலந்து விட்டு இந்த பக்கெட் மேலே ஒரு வெள்ளை துணியை வச்சு நல்லா கட்டி சன்லைட் படுற இடத்துல எடுத்துன்னு போய் வச்சிடலாம். இது போல் 2 நாள் நம்ம சன்லைட்டில் வைக்கணும். மழைக்காலமாக இருக்கவே ஊறுகாய் சரியாக காயலை. அதனால் ஒரு தாமலத்தட்டில் ஒரு பிளாஸ்டிக் கவரை விரித்து நல்லா வெயிலில் 2 நாள் காய வச்சுட்டேன். இந்த நாரதங்காய் ஊறுகாய் பார்த்திங்கன்னா தாளிக்காமல் சாப்பிட்டா தான் நிறைய பயன். உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கும் வாந்தி மயக்கம் இருக்கிறவங்களுக்கும் உப்பு ஊறுகாவே பயன்படுத்துவார்கள். இப்போ பாருங்கள், நம்ம கொஞ்சமாக தாளிச்சுக்கலாம் இந்த ஊறுகாவை. ஊறுகாய் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு கரண்டி கடுகு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வறுந்த கடுகை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அதே கடாயில் அரைக்கரண்டி வெந்தயத்தை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வறுந்த வெந்தயத்தை கடுகோடு சேர்த்து ஆற வச்சிடலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். 10 கிராம் பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். அதே தட்டில் போட்டு மூணுத்தையும் நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பொடியாக அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைக்கணும். ஊறுகாய்க்கு போட வேண்டிய பொடி ரெடி ஆகிடுச்சி. இப்போ தாளிக்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு 150 கிராம் நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு கரண்டி கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகை நல்லா பொரிய விடணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இந்த சூடான எண்ணெயில் நமக்கு தேவையான அளவு ஊறுகாவை போட்டு நல்லா கரண்டி வச்சு கலந்து விடணும். எண்ணெயோட சூடு கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ நம்ம தனி மிளகாத்தூள் 4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாத்தூள் நான் வீட்டிலையே அரைச்சது. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஆறினவுடனே தான் இந்த பொடிகளை சேர்க்கணும். இல்லாக்கட்டி ஊறுகாய் கருந்துடும். அருமையாக ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சி. பார்க்கும்போது நாக்கில் தண்ணி வருது. டேஸ்ட்டு பார்க்கலாம். உப்பு, புளிப்பு, காரம்னு சூப்பராக A1 இருக்குங்க ஊறுகாய். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஊறுகாய் நல்லா சூடு ஆறினவுடனே இது போல் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு அடைச்சி வச்சு பயன்படுத்துங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.